ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா சீத்தாப்பழம் பறிக்கிறதா வீடியோவை எடுத்து போடலான்னு சொல்லி நானும் அண்ணியும் முதல்ல இருந்தே பிளான் போட்டு வச்சுருந்தோம். வீடியோ எடுக்கிறதுக்கு கரெக்டான டைம் கிடைக்கல. ஈவினிங் டைம் தான் செட் ஆச்சு. சரி வீடியோ எடுத்துடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னோடய டெய்லி ரொட்டீன் வீடியோ வந்து நான் vlog ஒன்னாக போட்டிருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலில் நான் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியும். யாருக்கெல்லாம் இந்த சீத்தாப்பழம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு எத்தனை சீத்தாப்பழம் நீங்கள் சாப்பிடுவீங்க, எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிடுவீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட நேமை பின் பண்ணிட்டு போயிருங்க. காய் மட்டும் விட்டுட்டு பழம் கொஞ்சம் காவட்டாக இருக்கிறத மட்டும் பறிச்சுட்டு போஸ் கொடுத்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் நின்றுட்டு இருந்தோம். கொஞ்சம் காயாக இருக்கிறத கூட பறித்தா கூட அரிசியில் போட்டு பழுக்க வச்சுக்கலான்னு சொல்லி கொஞ்சம் மிதமான பழமாக இருக்கிறத பறிச்சுக்கிட்டோம். பறித்து அப்படி கழுவி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.